ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி 3 கிலோ கத்திரிக்காயை சின்ன சின்னதாக நறுக்கி உப்பு கலந்த தண்ணியில் போட்டு எடுத்துக்கணும். அதே போல் 2 கிலோ தக்காளி இந்த சைஸில் நறுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். வீடியோவில் இருக்க கன்சிஸ்டியில் அரைச்சிக்கிட்டால் போதுமானது. ஒரு தவா சட்டி எடுத்து 1 லிட்டர் கடலெண்ணெயை எடுத்துக்கணும். எண்ணெய் சூடாகும் நேரத்தில் இன்னொரு தவா சட்டி எடுத்து அரைச்சி வச்ச தக்காளியை அதில் போட்டு கேஸ் ஆன் பண்ணி விடணும். உப்பு தண்ணியில் போட்ட கத்திரிக்காயை ஈரப்பதம் இல்லாமல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்ச எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். எப்படின்னா வீடியோவில் இருக்க கன்சிஸ்டிக்கு வறுத்துக்கிட்டால் போதுமானதுங்க. எண்ணெயில் வறுக்கும் போது இந்த கத்திரிக்காய் ஸ்மெல்லு செம்ம ஸ்மெல்லாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் ஒத்துக்கலைன்னா அலர்ஜின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒத்துக்கிட்டா என்னங்க, எனர்ஜி தான். அதனால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. எங்கள் ஆண்ட்ரியா பாப்பா தான் கத்திரிக்காய் ஈரப்பதம் இல்லாமல் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அடடே, நான் என்ன செய்கிறேன்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே. நான் செய்கிறது கத்திரிக்காய் ஊறுகாய்ங்க. சில பேருக்கு செய்ய தெரிஞ்சிருந்தாலும் பல பேருக்கு இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு முறை மட்டும் இதை செஞ்சு பாருங்களேன். வாவ், செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ஊறுகாயை நீங்கள் மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறப்ப என்ன ஊறுகாயின்னு கண்டு பிடிக்கவே முடியாதுன்னா பாருங்களேன். முதல் முறையாக நான் ஒருத்தருக்கு இந்த ஊறுகாயை செஞ்சு கொடுத்தப்ப இறால் ஊறுகாயாவான்னு கேட்டாங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் கத்திரிக்காயை இந்த மாதிரி உப்பு தண்ணியில் நறுக்கி போடுறதுனால கத்திரிக்காய் கருப்பு கலராக மாறவே மாறாதுங்க. நான் சொன்ன மாதிரியே சொன்ன அளவில் செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், தக்காளியில் தண்ணி எவ்வளோ சுண்டிருக்கு பாருங்கள். இந்த வீடியோ மட்டும்தாங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்கேன். மற்றபடி இதை செஞ்சு முடிக்க கிட்டத்தட்ட 3.5 மணி நேரங்கள் ஆயிடுச்சுங்க. இப்போ தக்காளியில் தண்ணி நல்லா முழுமையாக சுண்டிருக்கு. இப்போ வரமிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன், கடுகு பொடி 1 டேபிள் ஸ்பூன், வெந்தய பொடி 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், 25 கிராம் பெருங்காய பொடி போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு கடைசியாக 3 டேபிள் ஸ்பூன் உப்பையும் கலந்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ நல்லா கலந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டதுக்கப்புறம் வறுத்த வச்ச கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு சிறிதளவு தண்ணி கலந்து 1க்கு 2ஆக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தாங்க ஊறுகாய்க்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே வறுத்து வச்ச எல்லா கத்திரிக்காயும் மிக்சியில் அரைச்சிருங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கங்க. நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. கலர் பார்த்தீங்களா, இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. பார்த்தீங்களா, அந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயை சூடாக்கி 2 டேபிள் ஸ்பூன் கடுகு அதில் போட்டு பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சு விடுங்க. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் எங்களுக்கு உப்பும் காரமும் கொஞ்சம் பத்தாதனால அந்த காரத்தை வந்து 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் எடுத்து அந்த சூடான எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை எடுத்து அப்படியே அந்த ஊறுகாயில் உப்பு கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாங்க. இப்போ சுவையான கத்திரிக்காய் ஊறுகாய் ரெடிங்க. அவ்வளோதாங்க. Thank you.